இன்றைக்கி குக்கரில் சுரைக்காய் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் சூடானோன்னா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே கடுகு, கருவேப்பிலெல்லாம் சேர்த்துக்கலாம். 4-5 பல் பூண்டு ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கணுன்னா ஒரு 2 தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினோன்னே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயிலேயே. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காயையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சு கழுவி வச்சுருக்கிறேன், அதை இது கூட சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துடலாம். நல்லா கலக்கி விட்டு மல்லித்தழை கொஞ்சமாக தூவி விட்டு மூடி போட்டு மூடி விசில் வச்சிடலாம். 3 விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான சுரைக்காய் சாதம் குக்கரில் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.